Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதிமுகவோட பாமக கூட்டணி அமைச்சதுனால அதிமுகவில் இருக்க சில கட்சிகள் அதிமுகவை விட்டுட்டு தினகரனோட இணையத்துக்கே வந்து முடிவு பண்ணிட்டாங்க. தமிழ்முன் அன்சாரி பார்த்தீங்கன்னா பாமக அதிமுகவோட இணைஞ்சதுனால நான் கட்சியை விட்டே வந்து நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால மனிதநேய ஜனநாயக கட்சியானது அதிமுகவை விட்டு விலகிறதா அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா Karunas வந்து தினகரனுக்கு ஆதரவு கொடுக்கறதா செய்தியாளர்கள் முன்னிலையில சொல்லியிருக்காங்க. கடந்த மாதம் வரைக்கும் Karunas வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக தான் வந்து செயல்பட்டாங்க. ஆனால் இப்போ திடீர்னு நான் தினகரனுக்கு ஆதரவாக வந்து செயல்படுறேன், பாமக வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சதுல எனக்கு சுத்தமாக வந்து உடன்பாடு கிடையாது, நான் தினகரனுக்கு தான் வந்து ஆதரவு கொடுக்குறேன், தினகரன் மட்டும் ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா வரக்கூடிய மக்களவை தேர்தலில் நான் தினகரனோட கூட்டணி அமைக்கிறதுக்கும் வந்து தயாராக இருக்கேன் அப்படின்னு செய்தியாளர்கள் மத்தியில தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதிமுக, பாஜக, பாமக இந்த 3 கட்சிகளை பத்தியுமே Karunas கடுமையா வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா பேசிட்டு இப்ப திடீர்னு தினகரன் கட்சிக்கு வந்து ஆதரவா பேசுற விஷயம் அரசியல் வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழ்முன் அன்சாரி கூட தினகரனோட கூட்டணி குறித்து வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்களா. Karunas, தமிழ்முன் அன்சாரி இவங்க 2 பேருமே இரட்டை இலை சின்னத்துல போட்டியிட்டு தான் வெற்றி பெற்றிருக்காங்க. இருந்தாலும் வந்து தினகரன் கட்சியில போய் இணையறதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அதிமுகல உள்ளவங்க தான் வந்து தினகரன் பக்கமும் போயிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டிப்பா வந்து மிகப்பெரிய அளவுல நெருக்கடியை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.